அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வத்தினுடைய அதிபதியாக கருதப்படுபவர் தான் லக்ஷ்மி. சிவப்பு புடவையில் தங்க ஆபரணங்கள் அணிந்து தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மியுடைய வழிபாடு எல்லாருடைய வீடுகள்லையும் இருக்கும். குறிப்பிட்டு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் மகாலட்சுமியினுடைய படம் இருந்தது அப்படின்னா அங்கே நிச்சயமாக தொழிலுடைய வளமை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மகாலட்சுமியினுடைய வழிபாடு பற்றியும் நாம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லி 26 இடங்கள் சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாம் இப்போது கருங்காலி மாலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்குது, பண வரவு கிடைக்குது, நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னாலாம் நம்ம சொல்லி இப்போ நிறைய பிரபலங்கள் கூட இதை பயன்படுத்துகிறத பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த கருங்காலி மாலை விலை குறைவாகவும் விலை அதிகமாகவும் வேறு வேறு வகையில் நமக்கு கிடைக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான மாலையை அணியும் போது தான் நமக்கு அதனுடைய முழுமையான பலன் தெரியும். சரி, இது ஒரிஜினலான மாலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அதாவது நாமளே கூட இந்த மணியை உடைத்து பார்த்துருக்குறோம். அதோ இந்த மணியை இப்படி உடைத்தோம் அப்படின்னா நடுவுலையும் வெளியில் எப்படி ஒரு கருமை நிற தோற்றத்தில் இருக்குதோ அதே போல் இந்த மணியினுடைய நடுவுலையும் கருமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் மாலை. இந்த மாலை அணியும் போது தான் நமக்கு நிறைய நல்ல பலன்களை பெற முடியும்.
மகாலட்சுமி செல்வம், அதிர்ஷ்டம், ஆற்றல், ஆடம்பரம், அழகு, ஐஸ்வர்யம், குழந்தை பேறு ஆகியவற்றுடைய கடவுளாக பார்க்கப்படுறாங்க. செல்வ செழிப்பு நிறைவின் அடையாளமாகத்தான் மகாலட்சுமியை கருதுகிறோம். மகாலட்சுமி வசிக்கக்கூடிய இடத்தை வணங்கினோம் அப்படின்னா செல்வ செழிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. மகாலட்சுமி விஷ்ணுனுடைய மார்பு, பசுவினுடைய பின்புறம், யானையினுடைய தலை, தாமரை அப்படின்னு உள்ளிட்ட 26 இடங்களில் வசிக்கிறதா இந்து மத புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. மகாலட்சுமி திருமாலினுடைய மார்பில் உரைகிறார். மகாலட்சுமியினுடைய அருளை பெற திருமாலையும் வழிபட வேண்டும். திருமாலை தவிர்த்து மகாலட்சுமியை மட்டும் வணங்குதல் கூடாது என்று சொல்லுவாங்க. பக்தர்களுக்கு அருள் புரிவதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி மேலும் புராணங்கள் வழியாக என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பசுவினுடைய உடலில் ஒவ்வொரு பகுதியும் ஒரு கடவுள் குடியிருக்கிறாங்க என்று தான் சொல்கிறாங்க. பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால தான் காலையில் எழுந்ததும் முதல்ல பசுவினுடைய பின்புறத்தை பார்ப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மலர்களில் சிறந்தது தாமரை மலர் என்று சொல்லலாம். தாமரை செல்வத்தை குறிக்கும். எல்லா தெய்வங்களும் தாமரை மலர்களாக அமர்ந்திருந்தாலும் கூட மகாலட்சுமி நாம் இந்த தாமரை நிறத்தில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எனவே அது மகாலட்சுமி தங்கக்கூடிய இடமாக கருதப்படுது.
வில்வ இலை அப்படின்னு சொன்னாலே சிவனுக்கு உரியது என்று தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் வில்வ மரத்தடியில் இலையினுடைய பின்புறத்தில் அந்த மகாலட்சுமி வாசம் செய்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு இல்லாமல் பூஜையே கிடையாது. விளக்கு கூட மகாலட்சுமியினுடைய இருப்பிடமாகத்தான் கருதப்படுது. யானையினுடைய மந்தகம், தாம்பூலம், கோமியம், கன்னி பெண்கள் உள்ளங்கை, பசுமாட்டின் கால் தூசு, வேள்வி புகை, சங்கு, நெல்லி மரம், தர்ம சிந்தனை உடையவர்களுடைய உள்ளம், வெள்ளை மாட புறாக்கள் வாழக்கூடிய இடம், கலக்கமில்லா மகளிர் வாழக்கூடிய இடம், தானிய குவியல், அரிசி குவியல், பணிவுடையவர்களுடைய இனிமையான பேச்சு, பகிர்ந்து வாழக்கூடிய தன்மை உடையவர்கள், நாவடக்கம் உள்ளவர்கள், உண்மையானவர்கள், பெண்களை தெய்வமாக பதிப்பவர்கள், தூய்மையான ஆடையை அணிபவர்கள் ஆகிய இடங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று தான் சொல்லணும். இப்படி குறிப்பிட்டு 26 இடங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார் என்பது நம்பிக்கை. குறிப்பிட்டு நாம் இப்படி மகாலட்சுமியை வாசம் செய்யக்கூடிய இடங்களை வணங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய அருளை பெற்று செல்வ செழிப்போடு வாழலாம் என்பது தான் நம்பிக்கை. திருப்பாற்கடலை கடைந்த போது கடல்ல இருந்து தோன்றியவள் தான் லக்ஷ்மி தேவி. திருமகள் என்று பெயர் கொண்ட அவரை திருமால் மணம் செய்து கொண்டு தன்னுடைய நெஞ்சத்தோடு வைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்ஷ்மி தேவியானவள் பல இடங்களில் வாசம் செய்கிறாங்க. அந்த இடங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாம் முன்பு பார்த்த இவையெல்லாம். இதில் குறிப்பிட்டு வில்வ மரம், துளசி செடி, நெல்லி மரம், சங்கு, பசு, சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள், சுமங்கலிகள், பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், வாழை இலை, மாவிலை தோரணம், வெற்றிலை, கண்ணாடி ஆகிய மங்கள பொருட்களில் மகாலட்சுமி நித்தியவாசம் புரிகிறார் என்பது சொல்லப்படுது. அழகு, தைரியம், அடக்கம், அறிவு, ஆற்றல், தர்ம சிந்தனை, பொறுமை, தெய்வ சக்தி, ஐம்புலன் அடக்கம், சத்துவ குணம் இத்தகைய மனோபாவமுடைய மனிதர்களிடத்தில் திருமகள் நிலையாக வாசம் செய்கிறாங்க. தேவர்களிடத்திலும் பிரம்ம ஞானிகளிடத்திலும் இந்த பக்தி உள்ளோர் இதயங்கள்லையும் பசு பராமரிக்கக்கூடிய பெண்களிடத்திலும் லக்ஷ்மி வாசம் செய்கிறார் என்றால் அதுதான் சொல்லப்படுது. குறிப்பிட்டு நாம் மகாலட்சுமியை வழிபட்டு வரும்போது நிச்சயமாக அவருடைய அருளை பெற முடியும் என்று சொல்லலாம். வீட்டினுடைய பூஜை அறையில் மகாலட்சுமி எந்திரத்தை வைத்து பூஜித்து வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி தேவி வெள்ளை நிற பொருட்களில் நிரம்பி இருக்கிறார் என்கிறதால வெள்ளியில் சிலை அல்லது வெள்ளை நிற பிரசாத பொருட்களில் செய்து படைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவது மிகவும் நல்லது. அரச மர நிழலில் நின்று தண்ணீரில் சர்க்கரை, நெய் மற்றும் பால் ஆகியவற்றை கலந்து மரத்தினுடைய வேரில் விடுவது சிறப்பானது. இங்கு மகாலட்சுமி தேவி தங்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவதால் நமக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. குறிப்பிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடை இப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்யும்போது மிக மிக நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்களாக இவையெல்லாம் சொல்லப்படுது.
காலையில் எழுந்தவுடன் நாம் இந்த பார்த்த இந்த இடங்களெல்லாம் தொழுது வழிபாடு செய்வது நல்லது. பெண்கள் நிறைய ஜொலிக்கக்கூடிய வளையல்களை அணிந்து கொள்வதும், மாங்கல்யம், நெற்றி, தலைவகட்டினுடைய ஆரம்பம் ஆகிய இடங்களில் மோதிர விரலால் சிவப்பு நிற குங்குமம் இடுவது, கணவனிடத்தில் அன்பாக இருப்பது, அன்னத்தை இடது கைகளால் பரிமாறாமல் இருப்பது, இடது கைகளால் செல்வத்தை பெறுவது தருவது போன்ற செயல்களை செய்யாமல் தவிர்ப்பது, ஒற்றை கால்களில் நிற்காமல் இருப்பது, கோவில்களில் அமர்ந்து தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது, அழுக்கான உடைகளை அணிவதை தவிர்க்கிறது போன்ற செயல்கள் செல்வ வளத்தை பெண்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை துன்புறுத்தி அல்லது வேதனைப்படுத்தி கண்களில் நீர் வர வைப்பது போன்ற செயல்களை செய்யாமல் இருக்கிறது, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பெண்களிடத்தில் சண்டை போடாமல் இருப்பது, மல்லிகை அதாவது வாசமான மலர்களை மனைவிக்கு கொடுப்பது, பண இருப்பை உடலின் முன் பக்கத்தில் அதாவது தொடை மார்பகம் வைத்து கொள்வது, இவைகளை எல்லாம் ஆண்கள் பின்பற்றும் பொழுது மகாலட்சுமியினுடைய ஆசிகள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறதால அன்றைய தினத்தில் சிறப்பு பூஜை செய்யலாம். பசு நெய் ஊற்றி இரண்டு முக விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதனால் மகாலட்சுமியினுடைய ஆசி கிடைத்து செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. இதனால் நீங்களும் இப்படி மகாலட்சுமியினுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி நேர்மறையான பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு பற்றி பார்க்கும்போது புராண முறையில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அம்மையார் ஒருவர் ஆதிசங்கரருக்கு நெல்லிக்கனியை தானமாக அளித்தது நாம் எல்லோருக்கும் தெரிந்தது தான். அதே போல் ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் பாடி மகாலட்சுமியினுடைய அருளை அந்த அம்மையாருக்கு கிடைக்க செய்தாராம். இதனால் அந்த அம்மையாருக்கு பெருஞ்செல்வம் கிடைத்திருக்கு. அந்த அம்மையார் துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனியை தானமாக அளித்தது கவனிக்க வேண்டிய ஒன்றுன்னு சொல்லலாம். நெல்லிக்கனியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதனால தான் அந்த அம்மையார் பாக்கியம் பெற்றார் என்று சொல்லுவாங்க. எவர் ஒருவர் துவாதசி அன்னைக்கு நெல்லிக்கனியை தானமாக கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்குமா. நெல்லிக்கனியை தானம் செய்ய முடியாதவங்க தங்களுடைய உணவில் அன்றைய நாள் நெல்லிக்கனியை சேர்த்து கொள்ளலாம். நெல்லிக்கனியில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு நெல்லிக்கனி தெய்வீக குணம் உள்ளது. இந்த மரத்தை நம்ம வீட்டில் வளர்த்து வந்தோம் அப்படின்னா யோகம் கிடைக்கும் அப்படின்னும், அதே போல் வில்வ மரத்திலும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்று பார்த்தோம். வில்வ மரத்தினுடைய சிறப்பாக மகாலட்சுமியினுடன் மகாவிஷ்ணுவும் வாசம் செய்கிறார். இதனால தான் இந்த மரத்திலிருந்து இலைகளை அஷ்டமி, நவமி, பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, மாதப்பிறப்பு போன்ற நல்ல நாட்களில் கட்டாயமாக பறிக்கக்கூடாது. இந்த நாட்களில் இலைகளை பறிப்பவங்களுக்கு தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மகாவிஷ்ணுவுக்கு உகந்த துளசி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வது அனைவரும் அறிந்தது தான். அதனால தான் துளசி மாடம் வைத்து வலம் வந்து வழிபடுறவங்களுக்கு எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கிறதாக நம்பப்படுது. எலுமிச்சம் கனி, வாழை இலை, மாவிலை இவைகளிலும் மகாலட்சுமி முழுமையாக நிறைந்திருப்பதால் சுபகாரியங்களுக்கு இவற்றை பயன்படுத்துகிறாங்க. குபேரன் செல்வத்திற்கு எல்லாம் செல்வமாக இருந்தாலும் மகாலட்சுமி உயர்ந்தவராக போற்றப்படுவதன் காரணமாக உமையவள் செல்வத்தை மட்டும் இல்லாமல் அவற்றோடு நல்வாழ்வு, ஆரோக்கியம், புகழையும் சேர்த்து உலக மக்களுக்கு வாரி வழங்குகிறாள் என்று தான் சொல்லணும். இப்படி மகாலட்சுமியினுடைய வழிபாடு நம்ம செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை பெற முடியும் என்பது நம்பிக்கை. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மகாலட்சுமியினுடைய வழிபாடு பற்றி நம்ம நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.